அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் உள்ள USWATHUN HASANA இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியாக பணிபுரியக்கூடிய ஆலிமா நஜிமா பேசுகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, தொலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமி வ முஸ்லிமாத். மார்க்க கல்வியை தேடி கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீதும் கட்டாய கடமையாக இருக்குதுன்னு நம்மளுடைய ஈருலகத்திற்கும் அற்கொடையாக வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. மாஷா அல்லாஹ். அப்போது முஸ்லிமா பிறந்த ஒவ்வொரு ஆண் பெண் மேலேயும் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது ஒரு கட்டாய கடமையாக இருக்குது. எத்தனையோ நம்ம இஸ்லாமிய மக்கள் வெளியில் போய் கல்வியை கற்றுக்க முடியாமல் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் போய் நம்ம மார்க்க கல்வி சேரணும். அந்த அடிப்படையில தான் இந்த ஊடகத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கோம். அதாவது தீனியாத் அப்படிங்கிற ஒரு புக்கு இருக்குது, மக்தப் கோர்ஸ் இருக்குது. அதில் சூரா மனனம், ஹதீஸ் மனனம், நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றின கொள்கைகள், இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள், இன்னும் நபிகளோட வழிமுறைகள்லாம் இது எல்லாமே இருக்குது, துஆ இருக்குது. இப்போ இந்த புக்கு மூலியமா நம்ம இஸ்லாமிய மக்கள்கிட்ட மார்க்க கல்வியை நாங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோடு தான் இந்த ஊடகத்தை நம்ம கையில் எடுத்திருக்கோம். அதாவது இந்த ஊடகம் இல்லாமல் எந்த ஒரு வீடுமே கிடையாது. அதை நம்ம நல்லதுக்கும் பயன்படுத்திக்கலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த விஷயத்தை நம்ம நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மார்க்க கல்வியை நாங்கள் இது மூலியமாக கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இதில் நிறைய பாடங்கள் இருக்குது. இந்த பாட புக்கு பேர் தீனியாத். இதில் மூணு வகையான புக்கு இருக்குது. இப்போ முதலாம் ஆண்டு புக்கு தான் நம்ம படிக்க போகிறோம். ஆரம்பமாக துஆக்களை பற்றியும் சுன்னத்தை பற்றிய பாடம் தான் நம்ம படிக்க போகிறோம். துஆ அப்படின்னா என்ன? அதாவது நம்மை படைத்த அல்லாஹு தாலாவிடம் நமக்கு தேவையானது கேட்பதற்கு தான் துஆ அப்படின்னு சொல்லுவாங்க. சுன்னத் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறைக்கு அதை நம்ம பின்பற்றதுக்கு பேர் தான் சுன்னத் அப்படின்னு சொல்லப்படும். மாஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய சுன்னத்தை உயிர்ப்பித்தவர் என் மீது நேசம் கொண்டவர் ஆவார், மேலும் அவர் ஸ்வர்க்கத்தில் என்னுடன் இருப்பார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். அதாவது நபி தூங்கி எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்னென்னலாம் செஞ்சாங்களோ அதுக்கெல்லாம் பேர் தான் சுன்னத் அப்படிங்கிறது பே அர்த்தம்.
அப்போ அவங்களுடைய வழிமுறையை பின்பற்றி தான் நாம் வாழணும். நமக்கு உதாரணமாக தான் அல்லாஹு தாலா முன்ன முன்மாதிரியாக அவங்கள வந்து நமக்கு கொடுத்துருக்கான். அப்போ அவங்க என்னென்னலாம் பண்ணாங்களோ, தூங்கி தூங்கும் போது என்ன ஒழுக்கத்தோடு அவங்க தூங்குனாங்க, தூங்கி எந்திரிக்கும் போது அவங்க என்ன பண்ணாங்க, சாப்பிடும்போது அவங்க என்ன பண்ணாங்க, தண்ணி குடிக்கும் போது அவங்க என்ன பண்ணாங்க, மலம் ஜலம் கழிக்க பாத்ரூம் போகும்போது அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நமக்கு உதாரணமாக அல்லாஹ் தாலா காட்டி தந்திருக்கிறது நம்மளுடைய தலைவரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான். நம்ம எல்லாருமே நபியோட வாழ்க்கை முறைப்படி நடந்தால் அல்லாஹு தாலா நன்மையையும் வெற்றியையும் நமக்கு கொடுக்குறான். அது மட்டும் இல்லாமல் நாளை மறுமையில் நன்மைக்கு அது காரணமாக இருக்குது. இவ்வுலகத்திலேயே அது நிம்மதியை கொடுக்கும், அமைதியை கொடுக்கும், பாதுகாப்பு கொடுக்கும், பிற மக்களுக்கு மத்தியில் நமக்கு கண்ணியத்தை கொடுக்கும், மரியாதையும் கொடுக்கும். சுபஹானல்லாஹ். இந்த துஆக்கள் சுன்னத் பற்றின பாடத்தில் இருபத்தி ஒரு பாடம் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் முதலாவது பாடம் என்னென்னா, சாப்பிடும் முன் ஓதும் துஆ. ஹல்ரத் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் உண்பதிலும் உறங்குவதிலும் இரவு தங்குவதிலும் ஷைத்தான் தன்னுடன் பங்கு பெறுவதை விரும்பவில்லையோ அவர் வீட்டிற்குள் நுழையும் போது சலாம் கூறவும். மேலும் சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லாஹி, அல்லாஹ்வின் திருப்பெயரால் நான் ஆரம்பம் செய்கிறேன் என்று கூறவும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இது முஅஜம் கபீர் அப்படிங்கிற நூலில் இருக்கு. மாஷா அல்லாஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹி வ அலா பரக்கத்தில்லாஹி அப்படின்னு துஆ ஓதிக்கிட்டு துஆ ஓதிக்கிட்டு தான் நம்ம ஆரம்பமே செய்யணும். சாப்பிடும்போது மட்டும் இல்லைங்க, எந்த விஷயத்தை செஞ்சாலுமே அதுக்கு முன்னாடி நம்ம அல்லாஹ்வின் பேரால ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறது தான் நபியோட பழக்கமாகவே இருந்துச்சு. இப்போ நம்ம சலாம் சொல்லாமல் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா நம்ம கூட சைத்தான் நுழையிறான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. சைத்தான் வந்து சைத்தான் வந்து நமக்கு பகிரங்கமாக விரோதின்னு காட்டப்பட்டவன். அப்போ அவனுடைய அடிச்சுவடுகளை நம்ம பின்பற்றி வாழக்கூடிய வாழ வாழவே கூடாது. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு அப்போ சாப்பிடும்போது மட்டும்தான் பிஸ்மில்லா கூறணும் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. நம்ம எதை சாப்பிட்டாலுமே, தண்ணி குடித்தாலும் சரி, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாலும் சரி, நம்ம வாயில் நம்ம எதை சாப்பிடணும்னு நியத்து வச்சு சாப்பிட்றோமோ அது எல்லாத்துக்குமே நம்ம பிஸ்மில்லா சொல்லி தான் நம்ம ஆரம்பம் செய்யணும். அப்படி நம்ம பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கான உணவாகவே இருக்காது, சைத்தானுக்கான உணவாக தான் இருக்கும். அதனால தான் துஆ ஓதி ஆரம்பிக்கணும்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க.
அடுத்ததா பாடம் ரெண்டு, சாப்பிடும் முன் துஆ ஓத மறந்துவிட்டால் அப்படிங்கிற தலைப்புல பார்ப்போம். ஹல்ரத் உமையா பின் மக்சார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருவர் பிஸ்மில்லா கூறாமல் சாப்பிட ஆரம்பித்து கடைசி கவலத்தை வாயில் வைக்கும்போது நினைவு வந்து பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு, இதன் ஆரம்பத்திலும் கடைசியிலும் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன் என்று கூறியதை கண்ட நபி அவர்கள் புன்முறுவல் பூத்துவிட்டு கூறினார்கள், இவருடன் ஷைத்தானும் சாப்பிட்டு கொண்டிருந்தான். இவர் எப்பொழுது இந்த துஆவை ஓதினாரோ உடனே ஷைத்தான் தான் சாப்பிட்ட அனைத்தையும் வாந்தி எடுத்து விட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. மாஷா அல்லாஹ். அப்போ என்ன பண்றாங்க? பிஸ்மில்லா சொல்லி தான் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கணும். பிஸ்மில்லா சொல்லாமல் நான் சா நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம கூட ஷைத்தானும் சாப்பிட்றா, அந்த சாப்பாடு நமக்கான சாப்பாடாக கிடையாது. நம்ம பிஸ்மில்லா சொல்ல மறந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு துஆ கற்றுக் கொடுத்துருக்காங்க, பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு. இதன் பொருள் என்னன்னா, இதன் ஆரம்பத்திலும் கடைசியிலும் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற இதுக்கான பொருள். நம்ம எப்போ துஆ ஓதுறோமோ அப்பவே ஷைத்தான் வந்து தான் சாப்பிடுறதெல்லாம் வாந்தி எடுத்துடுறான். இனிமே நம்ம சாப்பிட போகிற சாப்பாடு தான் நமக்கான சாப்பாடாக இருக்குது. மாஷா அல்லாஹ். சாப்பிடும் போது நம்ம துஆ ஓதணும், பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லாஹின்னு. அந்த துஆவை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு அப்படிங்கிற துஆ ஓதிக்கணும். இப்போ நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அப்போ சாப்பிட்டு முடிக்க போகிறோம் அப்படின்னா என்ன துஆ ஓதணும்? அதுதான் பாடம் மூன்று, சாப்பிட்ட பின் ஓதும் துஆ. ஹல்ரத் அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் இந்த துஆவை ஓதுவார்கள். அது என்ன துஆனா, அல்ஹம்துலில்லாஹில்லதி அதாமனா வசகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன். எங்களுக்கு உணவளித்து நீர் பருகச் செய்து எங்களை முஸ்லிமாக்கிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் அப்படிங்கிற துஆ ஓதுவாங்க. அதாவது அல்லாஹ் தாலாவுக்கு சாப்பிட்டு முடிச்சதுக்காக நன்றி செலுத்துறாங்க. நன்றி செலுத்துறதுக்கான துஆ தான் இது. நம்ம சாப்பிட ஒவ்வொரு சாப்பாடும் நம்ம தொண்டைக்குழியில் போய் செரிக்கிறதே அல்லாஹ் கொடுத்துருக்க ஒரு நியாமத்து தான். அதனால தான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக இந்த துஆ ஓதிருக்காங்க. அப்போ நம்மளும் இன்ஷா அல்லாஹ் சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹி வ அலா பரக்கத்தில்லா, சாப்பிட்டு இடையில இடையில திக்ரு ஓதணும். பிஸ்மில்லா மறந்துட்டோம் அப்படின்னா பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு துஆ ஓதணும். சாப்பிட்டு முடிச்சதுக்கு பின்னாடி அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதாமனா வ சகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன் அப்படிங்கிற துஆ ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் இன்னைக்கான பாடம். இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு பாடத்தை பற்றி தான் நம்ம இந்த ஊடகம் மூலியமாக நம்ம படிக்க போகிறோம். இது மூலியமா மார்க்க கல்வியை கற்று இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.